மேலிடம் வரை சென்ற மேட்டர், அந்தர் பல்டி அடித்த தமிழக வக்ஃபு வாரிய தலைவர், இதுதான் கதையா? இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழகத்தில் பெரும் பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம், trichy மாவட்டத்தில் எட்டு வருவாய் கிராமங்களில் உள்ள நிலங்கள் முழுமையாக தங்களுக்கு சொந்தமானவை என வக்ஃபு வாரியம் கூறியதுதான். இந்த தகவல் அறிந்த அந்த கிராமத்தினர் மற்றும் நில உரிமையாளர்கள் பெரும் அதிர்ச்சியடைந்தனர். trichy மாவட்டத்தில் உள்ள பத்திரப்பதிவு துறையைச் சேர்ந்த பனிரண்டு சார் பதிவாளர் அலுவலகங்களுக்கு தமிழ்நாடு வக்ஃபு வாரிய தலைமைச் செயல் அதிகாரி ஏ பி ரபியுல்லா பதினொன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அன்று கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார். இது அந்த பகுதி மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. trichy மாவட்டத்தில் உள்ள செம்பங்குளம், பெரிய நாயகி சத்திரம், மணச்சநல்லூர், திருச்செந்துறை, சித்தாநத்தம், கோமாகுடி, மணமேடு, பாகனூர் ஆகிய கிராமங்களில் உள்ள அனைத்து நிலங்களும் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தமானவை. வக்ஃபு வாரியத்தின் தடையின்மை சான்று பெறாமல் இங்குள்ள நிலங்களை விற்பனை செய்யவோ, பரிமாற்றம் செய்யவோ, அடமானம் வைக்கவோ பத்திரப்பதிவுத்துறை அனுமதிக்க கூடாது என்று அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனால் தலைமுறை தலைமுறையாக வாழ்ந்து வரும் அக்கிராமத்தினர் செய்வதறியாது தவித்தனர். அது மட்டுமல்லாமல் திருச்செந்துறை சந்திரசேகரர் சுவாமிகள் கோவில் ஏறத்தாழ ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகள் பழமையானது. இந்த கோவில் இடமும் வக்ஃபு வாரியத்திற்கு சொந்தம்தான் என வக்ஃபு வாரிய தலைவர் அப்துல் ரகுமான் தெரிவித்தார். பரவாயில்லை, கோவில் அவ்விடமே இருந்துவிட்டு போகட்டும் என அசால்ட்டாக பேசினார். அப்துல் ரகுமானின் இந்த பேச்சுக்கு எதிர்ப்புகள் கிளம்பியது. மேலும் எப்படி நேரு காலத்தில் உருவாக்கப்பட்ட வக்ஃபு வாரியம் ஆயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோவிலை சொந்தம் கொண்டாட முடியும் என கேள்விகள் எழுந்தது. மேலும் இது போன்ற சம்பவங்கள் இந்தியா முழுவதும் நடக்க தொடங்கியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்துதான் வக்ஃபு வாரிய சொத்துக்களை முறைப்படி பத்திர ஆவணங்கள் செய்ய வேண்டும், வெளிப்படையாக இருக்க வேண்டும் என வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதா கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான திருச்செந்துறை சந்திரசேகரர் சுவாமிகள் கோவில் நிலம் குறித்து நாடாளுமன்றத்தில் சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு பேசினார். தமிழக விஷயம் நாடாளுமன்றம் வரை சென்றதால் அதிர்ச்சியடைந்தார் தமிழக வக்ஃபு வாரிய தலைவர் அப்துல் ரகுமான். தற்போது அப்படியே பல்டி அடித்திருக்கிறார் அப்துல் ரகுமான். விஷயம் மேலிடம் வரை போனதால் தற்போது கோவில் இருக்கும் இடம் வகுப்பு வாரியத்திற்கு சொந்தமில்லை, யாரோ தவறாக செய்தியை பரப்பி வருகிறார்கள் என கூறியிருக்கிறார். தமிழக வக்ஃபு வாரிய தலைவர் அப்துல் ரகுமான் பேசிய பழைய வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. வக்ஃபு வாரியத்தின் தொடர் செயல்பாடுகளை தீவிரமாக கண்காணித்து வருகிறது அமலாக்கத்துறை. தற்போது நடைமுறைக்கு வரவுள்ள வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தால் அனைத்தும் வெளிப்படையாக தெரியும். வரவு செலவு கணக்குகள் மற்றும் வாங்கப்படும் சொத்துக்களின் அளவுகள் என அனைத்தும் அரசாங்கத்திடம் வெளிப்படையாக இருக்கும். மேலும் வக்ஃபு வாரியத்தில் ஏதாவது தவறுகள் நடந்தால் ஏற்கனவே நடந்திருந்தாலும் அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுக்கும் என தகவல்கள் தெரிவிக்கிறது.
தடை செய்யப்பட்ட அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோயில் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளை தாண்டிய பழமையான கோயில் என்கிற காரணத்தை முன்னிறுத்தி அதனாலே அந்த இடம் எப்படி வக்ஃபுக்கு சொந்தமானது என்று சொல்ல முடியும் என்று கேட்கிறார்கள். அது தவறான ஒன்று. அது வக்ஃபு சொத்து தான். அந்த வக்ஃபு சொத்தில் இருக்கக்கூடிய கோயிலும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் சரித்திர பின்புலம் உள்ளதுதான், சந்தேகமே இல்லை. வக்ஃபு நிலத்தில் கோயில்கள் இருக்கக்கூடாது என்று யார் சொன்னது? வக்ஃபு நிலத்தில் நிச்சயமாக அந்த கோயில் இருப்பதும் உண்மை. வக்ஃபு செய்யப்பட்ட அந்த இடத்தில் கோயில் கோயிலாகவே தொடரலாம். ஆனாலும் கோயிலை சுற்றியுள்ள எல்லா இடமும் அந்த பர்டிகுலர் அந்த குறிப்பிடப்பட்ட சர்வே நம்பரில் உள்ள எல்லா நிலப்பகுதியும் வக்ஃபுக்கு சொந்தமானது என்பது முறையாக அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த இடம் வக்ஃபுடைய இடம்தான். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கோயிலும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முற்பட்டவைதான். அந்த கோயில் வக்ஃபு நிலத்தில் தான் இருக்கிறது. அதனால எந்த தவறும் இல்லை. வக்ஃபு செய்தவர்கள் பதிவு செய்த கூற்றின் அடிப்படையில், அவர்களுடைய ரிப்போர்ட்டின் அடிப்படையில் இந்த வக்ஃபு சொத்தில் நடுவில் இருக்கக்கூடிய கோயில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது, அது தொடர்ந்து இருக்க வேண்டும் என்றே டெக்ளேர் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே வக்ஃபு நிலம் என்பதும் உண்மை, அதில் இருக்கக்கூடிய கோயில் ஆயிரம் ஆண்டுகளை தாண்டியது என்பதும் உண்மை. வக்ஃபு சொத்தில் கோயில் இருக்கக்கூடாது என்று யாரும் சொல்லக்கூடாது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.